அல்லாஹ் ஹக்கஸ் மகானுகத்தாரா இந்த முனாஃபிக்கோட அடையாளங்களை சொல்றாரு கொஞ்சம் படிப்போம் சந்தேகம் உள்ளவங்க மார்க்கத்தில் எப்பயுமே சந்தேகமாக இருப்பான் மார்க்க விடயங்களை தெளிவாக செய்ய மாட்டார்கள் பொழுதுபோக்குக்காக செய்வார்கள் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் இன்னல் முனாஃபி கின யுஹாதி உ நல்லஹா வஹுவஹாதி ஓஹும் முனாஃபிக் கிங்கர் அல்லாஹ் அவர்களை அல்லா ஏமாத்துவான் நீங்க எங்களை ஏமாத்துறீங்களா எங்களோட முஸ்பாத்தி பண்றீங்களா உங்களையும் நாங்க ஏமாத்துவோம் அந்த வார்த்தைக்கு நிறைய எழுதுறாங்க நேரம் போதால் அல்லா எப்படி ஏமாத்துவான் நீங்கள் எந்த இடத்துல கைய விட்டுடுவான் ஏமாத்தப்படுவோம் அல்ல சொல்றான் இவர்கள் அல்லாவை ஏமாத்துறாங்க அவர்களை ஏமாத்துவான் இவர்கள் யாரு தொழுகைக்கு வந்தா தொழுகை என்று சொல்லும் பொழுது தொழுகையுடைய அழைப்பு வரும் பொழுது குசாலா தொழுகையில் சோம்பேரிகள் கணக்கெடுக்க மாட்டார்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் பாங்கை மதிக்க மாட்டார்கள் பாங்குக்கு பதில் சொல்ல மாட்டார்கள் மார்க்கத்தை கண்ணியப்படுத்த மாட்டார்கள் சொல்ற வைதா காமோ இல சி காமோ குசாலா சோம்பேறிகள் தொழுகையாடுதான் சுமக்கு வர மாட்டார்கள் சோம்பரம் எலும்பி வரலா வீட்டில் தொழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது கதா செய்கிறார்கள் தொழுகையை வீணாக்கிறார்கள் யார் இது முனாஃபுக்கீர்கள் சந்தர்ப்பம் இருந்த தொழுவாங்க சந்தர்ப்பம் இல்லாட்டி தொழுகையை விடுவாங்க இப்ப கொஞ்சம் டயட் இப்ப கொஞ்சம் நேரம் இல்லை கொஞ்சம் பிஸி கொஞ்சம் சீசன் வந்துட்டா தொழுகைக்கு கவனம் இல்ல தொழுகையில பொடி போக்குத்தனம் தொழுகையை மண்ணாக்கி விட்டார்கள் அல்ல சொல்ற முனாஃபிக்களுடைய அடையாளம் இப்ப உறுதி உள்ளவன் போலீஸ்காரனை பத்தி நம்பிக்கை உள்ளவன் போலீசுக்கு பயப்படுவான் அரசாங்கத்துடைய அதிகாரிகளை பற்றிய பயம் உள்ளவன் அதிகாரிக்கு பயப்படுவான் அல்லாட நம்பிக்கை அவனுக்கு இல்ல உள்ளன நடிப்பு சொல்றான் அவர்கள் அல்லாஹுவ ஏமாத்துகிறார்கள் அல்லாகவும் அவர்களை ஏமாத்துவான் இரண்டாவது தன்மை காமு குசாலான் சோம்பெறிகளாக சொல்லுவார்கள் மூணாவது தன்மை மக்கள் பார்க்கிறதுக்காக செய்வார்கள் அவங்களுக்கு பேர் புகழ் வேணும் தொழுகைக்கு வார அடுத்தவன் பார்க்கிறதுக்காக தொழுகையாளிகள் என்று அடுத்தவர்கள் சொல்லோனும் உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பயந்து மகன் பள்ளிக்கு வருகிறான் ஊர் மக்களுக்கு பயந்து அடுத்தவன் பள்ளிக்கு வருகிறான் மசது நிர்வாகத்துக்கு பயந்து பள்ளிக்கு வருகிறான் ஏன் நிர்வாகத்துக்கு பயம் நோம்பு எங்களுக்கு நோம்புடைய ஏற்பாடுகள் ஒன்றும் நிர்வாகம் செய்ய மாட்டாங்க தக்காத்து தரமாட்டாங்க அந்த பட்டியல்ல ஏண்ட பேரை போட்டு கொள்ளணும் உண்டா பள்ளிக்கு போகணும் வருவனும் தொழுகையாளிகள் என்று அடையாளத்தோடு இருக்கணும் யுரா உண்ணண்ணா நீண்ட விளக்கம் சொல்லணும் நேரம் போகும் மக்கள் பார்க்கிறதுக்காக அமல் செய்வார்கள் அந்த தன்மையை விட்டு மல்ல என்னையும் பாதுகாப்பான உங்களையும் வரலாம் பாதுகாப்பான அடுத்தவன் பார்க்கிறதுக்காக செய்வார்கள் நாலாவது சொல்றா ولا يذكرون الله الا قليلا அவங்க அல்லாஹ்வை zikr செய்ய மாட்டாங்க தொழுகைக்கு பின்னால சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வு அக்பர் செய்யிறதுக்கு சான்ஸ் இல்ல சந்தர்ப்பம் இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தடவை சொன்னா வானம் பூமி நிறையும் அளவுக்கு நன்மை அல்லாஹ் எழுதுவான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மை எழுதப்படும் மீசான கனமாக்கும் ஒரு சுபகான் சொல்றதுக்கு நேரம் இல்லை ஒரு லா லாயிலாக இல்லல்லா சொல்றதுக்கு நேரம் இல்லை குருவான் எடுத்து ஓதுறதுக்கு நேரம் இல்லை இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாள் சூரத்தில் காஃப ஓதுறது முக்கியமான சுண்ணா இந்த மசிதில் இருக்கிற உங்கள்ட்ட கேட்கிறேன் நீ உங்கள் உள்ளத்தில் கையை வச்சு கேட்டு பாருங்க இன்றைக்கு சூரத்தில் காஃப ஓதினேனா இல்லையா குருவான்ல எத்தனை பக்கத்து ஓதினேன் இன்றைக்கு

கோழி கொத்துற மாதிரி தொழுதுட்டு போவாங்க ருக்கோவல சுஜோதில ஜிக்கரி செய்ய மாட்டாங்க இது நாலாவது தன்மை அதோடு சொல்றா முதபுதபின தை நதாலிக் அவங்க தடைமாறுவாங்க அங்கே இங்கே தடமாறுவாங்க ல இல ஹா உலா இவல இல ஹா உலா அவங்க அங்கேயும் இல்லை இங்கேயும் இதெல்லாம் யோசனை பண்ணுங்க எனக்கிட்ட இருக்குதா பாருங்க அதெல்லாம் என்னையும் முடி பாதுகாப்பாங்க இந்த தன்மை இருக்கும் முண்டா நாங்க ஈமானில் உறுதிப்பாடு இல்லாதவர்கள் ஈமானில் உறுதிப்பாடு இல்லாட்டி நிபாத்தனம் எனக்கிட்ட வந்துவிட்டது